வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, infokingmohan youtubechannel சார்பாக உங்களை மனதார வரவேற்கின்றோம். தினமும் ஒரு ஆன்மீக தகவல்களை இந்த இன்ஃபோ கிங் மோகன் யூடியூப் சேனல்ல பதிவிட்டு வரோம். நீங்களும் உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பழக்கமானவர்களும் தெரிந்தவர்களும் இந்த சேனலை subscribe செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உலகத்தில் உள்ள அனைத்து tamil உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில முருகன் வழிபாடு, வள்ளி மணாளன் வழிபாடை பற்றியும், முருகனை வழிபட்டால் வாரிசு கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பற்றியும் தெளிவாக கூற உள்ளோம். ஆன்மீக நண்பர்களே, திதி பார்த்து வழிபட்டா விதி மாறும் அப்படிங்கிறது பழமொழி. திதி பார்த்து வழிபட்டா விதி மாறும் அப்படிங்கிறது பழமொழி. அந்த அடிப்படையில சஷ்டி திதியில சண்முகநாத பெருமானாகிய முருகப்பெருமானை வழிபட்டோம்னா மகிழ்ச்சியான வாழ்வு வந்து சேரும். முருகனுக்கு உகந்த விரதங்களில் ஒன்றான சஷ்டி விரதம். முருகனுக்கு உகந்த விரதங்களில் ஒன்று சஷ்டி விரதம். அதுவும் குறிப்பா ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய சஷ்டிய கந்த சஷ்டி அப்படின்னே குறிப்பிடுவது வழக்கம். அதாவது கந்தனுக்குரிய சஷ்டி கந்த சஷ்டி ஆகும். சஷ்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். சஷ்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் என்பது பழமொழி. இந்த பழமொழிய நாளடைவுல மருவி சட்டியில இருந்தா தான் அகப்பையில வரும், சட்டியில இருந்தால்தான் அகப்பையில வரும் அப்படின்னு மாற்றம் பெற்றுச்சு. திருமண வீடுகள் எல்லாம் உணவு பரிமாறும் பொழுது சாம்பார், கூட்டு போன்றவை குறைவா இருந்ததுன்னா கரண்டியில் எடுக்கும் போதே குறைவாக வரும். அப்பொழுது சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லி சிலர் சொல்லி கொண்டிருப்பாங்க. அந்த காலத்து முதியோர்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனா அதுதான் உண்மையான விளக்கம். சஷ்டி திதியிலே முருகனுக்கு விரதம் இருந்தால் அகப்பை எனப்படும் கருப்பையில், அகப்பை எனப்படும் கருப்பையில் குழந்தை உருவாகும் என்பதை குறிப்பதாகும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் இந்த சஷ்டி விரதத்தை முறையா மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டால் அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கிடைத்து மகிழ்வுறுவார்கள்.
பொதுவா விரதங்கள்ல 3 வகை இருக்குங்க. ஒன்று வார விரதம், மற்றொன்று திதி விரதம், மூன்றாவது நட்சத்திர விரதம். வார விரதத்தை மேற்கொண்டோம்னால் சீரான வாழ்க்கை அமையும். நட்சத்திர விரதம் இருந்தா உச்சம் பெற்ற வாழ்க்கை அமையும். திதி விரதம் மேற்கொண்டீங்கன்னா விதி மாறும். திதி விரதம் மேற்கொண்டால் விதி மாறும். எனவே ஒருவருக்கு விதிக்கப்பட்ட விதி மாறணும் அப்படின்னா திதி பார்த்து விரதம் இருந்து அதற்குரிய தெய்வ பெருமானாகிய முருகப்பெருமானை வழிபாடு செய்து வந்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16 என்ற விதியை இறைவன் மாற்றியமைத்த கதையை நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். அதை போல நமக்கு விதிக்கப்பட்ட விதி எதுவாக இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய ஆற்றல் விரதங்களுக்கு உண்டு. உண்ணா விரதம் இருந்து இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார் மகாத்மா காந்தி. அகிம்சை என்னும் வழியை மேற்கொண்டு நாட்டுக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தார். உண்மையாகவே நாம் விரதம் இருந்து உள்ளன்போடு வழிபட்டால் சுகங்களை வழங்குவார் முருகப்பெருமான். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சஷ்டி என்று விரதமிருந்து ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வருபவர்களும் உண்டு. அதே நேரம் ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி என்று கந்தனை வழிபட்டு வந்தால் நற்பலன்கள் பல கிடைக்கும். பொதுவாகவே அமாவாசை அடுத்த 6 நாட்களிலும் அதிகாலையில குளித்து தூய ஆடைகள் அணிதல் வேண்டும். பின்னர் கந்தனுக்கு உகந்த கந்தரப்பத்தை நைவேத்தியமாக படைத்து, முருகப்பெருமானுக்கு உகந்த கந்தரப்பத்தை நைவேத்தியமாக படைத்து கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபாடு செஞ்சோம்னா குழந்தை பாக்கியம் கிட்டும், அனைத்து சகல பாக்கியங்களும் கிடைக்கும், சங்கடங்கள் தீரும், வந்த துயரமெல்லாம் விலகி வளமான வாழ்க்கை அமையும். 6 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் சஷ்டி என்று மட்டுமாவது முழுமையாக விரதம் இருப்பது நல்லது.
அதாவது அன்றைய தினம் சூரசம்காரம் முடிந்த பிறகு முருகப்பெருமானை வழிபட்டு இனிப்பு சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி செய்வது நல்லது. முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல சூரசம்காரம் செய்ததா புராதன வரலாறு கூறுது. எனவே அன்றைய தினம் திருச்செந்தூர்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் முருகப்பெருமானை வழிபட செல்கின்றனர். குருபீடமா விளங்கும் திருச்செந்தூருக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுவதனால பல நன்மைகள் நம்மளை கிடைக்கும். அப்படி செல்ல முடியாதவங்க அருகில் இருக்கும் முருகப்பெருமான் கோவிலுக்காவது சென்று வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குறிப்பா ஈரோடு மாவட்டத்துல சென்னிமலையில் புகழ்பெற்ற ஸ்ரீ பால தண்டாயுத பாணி முருகப்பெருமான் அமைந்துள்ளார். சிவன்மலையில் முருகப்பெருமான் மலைக்கோவில் அமைந்துள்ளது. பழனிமலையில் முருகப்பெருமான் கோவில் அமைந்துள்ளது. கோயம்புத்தூரில் மருதமலை கோவில் அமைந்துள்ளது. இப்படி ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் முருகப்பெருமான் கோவில்கள், மலைக்கோவில்கள் பல உள்ளன. இந்த கோவில்களுக்கெல்லாம் சென்று சஷ்டி என்று நீங்க விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சகல வளங்களும் கிடைக்கும். இன்றைய கால சூழ்நிலையில மலைகளுக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில முருகப்பெருமானுடைய படம் இருந்தனா அந்த படத்திற்கு தீபாதாரணை காட்டி தூபம் காட்டி வணங்குங்கள். மலர் மாலை சூடுங்கள். செவ்வரளி மாலை முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை என்று சஷ்டி வந்ததுன்னா அந்த அன்னைக்கு விரதம் இருந்து செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் சஷ்டி என்று வழிபட்டீங்கன்னா செவ்வாய் தோஷம் நீங்கும். குறிப்பாக செவ்வாய் தோஷம் நீங்கும். ஆன்மீக நண்பர்களே, குழந்தை பாக்கியம் கிடைக்க முருகப்பெருமானாகிய வள்ளி மணாளனை வழிபட்டால் அனைத்து பலன்களும் கிடைக்கும். நம்முடைய சண்முகநாத பெருமான் மகிழ்ச்சியான வாழ்வு தந்து பல முன்னேற்றங்களை அள்ளி கொடுப்பார். ஓம் வித்மகேம காமஸ்ட்ராய தந்தோ மகாசக்தி பிரசோதயாத். நன்றி.